So இந்த கேள்வி பார்த்தீங்கன்னா இந்த TNPSC group 2 இன்றைக்கி எழுதுனவங்களுக்கு தெரியும் இது எந்த அளவுக்கு கொஞ்சம் வித்தியாசமாக கேட்டிருக்காங்க. TNPSC group 2 வந்து ரொம்ப டஃப்பும் கிடையாது, ரொம்ப ஈஸியும் கிடையாது. ஒரு 200 கொஸ்டினுக்கு தாராளமாக ஒரு 140 போடலாம். படித்தவங்க ரொம்ப கஷ்டப்பட்டு படித்தவங்க 160 போடலாம். தமிழ்லாம் வந்து பயங்கரமாக வச்சு செஞ்சுருக்காங்க. இது வரைக்கும் கேட்காத மாடலில் கேட்டிருக்காங்க. எல்லாமே புக்கில் தான் கேட்டிருக்காங்க. ஒரு 10-15 கொஸ்டின் வெளியேந்து போயிருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து படித்தவங்களுக்கு இது ஈஸி. ப்ராக்டிஸே பண்ணாமல் சும்மா நானுமே ஒரு ஷேட் பண்ணால் அது வேலைக்கு ஆகாது. சரி, அடுத்த கொஸ்டின் போவோம். இது வந்து கல்ச்சுரல் வந்து தெரிஞ்சு இந்த எத்திக்ஸ் புக் இருக்கு இல்லையா, அதை படிச்சவங்க ஓரளவுக்கு இது பண்ணிடலாம். எத்திக்ஸ் கொஸ்டினும் கரண்ட்டில் இருக்கிற இப்போ ஒரு கரண்ட் அஃபேர்ஸும் மிக்ஸ் பண்ணி அடித்த மாதிரி ஒரு கேள்வி இது. இந்த பக்கம் ரெண்டாவது கேள்வியை பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் அப்படியே எப்படின்னா குடியரசுத் தலைவர் அதோடைய ஆண்டுகள், இது வந்து ரொம்ப +1 +2 ரெண்டு புக்குலையுமே இருக்குது. 10th புக்குலேயும் கொடுத்துருப்பாங்க. அந்த குடியரசுத் தலைவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு கரெக்டாக அதை கெஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. இந்த பக்கம் மூணாவது கேள்வி பார்த்தீங்கன்னா அப்படியே கெமிஸ்ட்ரி ஒரு இது வந்து ஒரு கெமிஸ்ட்ரி கேள்வி. கெமிஸ்ட்ரினா அப்படியே மாற்றின மாதிரி ஒரு கெமிஸ்ட்ரி கேள்வி கேட்டிருப்பாங்க. நாலாவது கேள்வி பார்த்தீங்கன்னா இது வந்து +1 புக்கில் இருக்குது, மின்னியல் பாடத்தில் இருக்கும். அதை கண்டிப்பாக இதுவும் ஒரு கேள்வி தான். புக் முன்னாடியே இருக்குது, பின்னாடி இருக்கு, மாடல் இருக்குது. கீழே அஞ்சாவது கேள்வி பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸுங்க. கரண்ட் அஃபேர்ஸ் படிச்சிங்கனாலே இது வந்து கெஸ் பண்ணி அடிச்ச சில இதை இந்த கொஸ்டின் கொடுத்து வந்து கங்கா நட்டுன்னு போட்டிருக்காரு. எல்லாமே நாட் நண்டம், ராஷ்டிர நாட்டா, கங்கா நாட்டா, காஸ்மோ நாட்டா, கங்கா நாட்டா, கங்கா நாட்டா, கங்கா நாட்டா, ரெண்டு ஆப்ஷன் வச்சுருக்காங்க குழப்புற மாதிரி. அப்படியே இந்த பக்கம் கொஞ்சம் போனீங்கன்னா ஆறாவது கொஸ்டின் வழக்கமாக அந்த இது பிற்படுத்தோட ஆணையம் இருக்கும் இல்லையா, அந்த ஆணையம் வந்து பிபி மண்டல் ஆர்டிகல் 240லாம் கரெக்டு, பிபி மண்டல் கரெக்டு. இந்த ஏழாவது கேள்வி பார்த்தீங்கன்னா தமிழில் இருக்கும், +2 புக்கில், பழைய +2 புக்கில் இருக்கும். அப்படி இந்த லைனு வழக்கமாக ஒரு நிறைய முறை கேட்ட கேள்வி தான், ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல. கீழேயும் வந்து திருக்குறள் சம்மந்தப்பட்ட கேள்வி தான், மேலேயுமே திருக்குறள் தான் இருக்கும். பழைய 12th புக்கில் போட்டிருப்பாங்க. இதுவுமே வந்து திருக்குறள் தான். எதனை பனையளவு நன்றி கொள்வார் என வள்ளுவர் குறிப்பிடுகிறார். திணையளவு செய்து நன்றி, அதான் அந்த குறள் பனையளவு கொள்வார். ஓகே, கீழே வந்து பார்த்தீங்கன்னா கல்லாரை காணுங்கள் கல்வி நல்காக கசடர்க்கும் தூக்குமரம் அங்கே உண்டம் இக்கவிதை வரையில் கூறியவர். ஆன்சர் தெரிஞ்சால் கெஸ் பண்ணுங்கள். இதுவுமே ஸ்கூல் புக்கில் தான் இருக்குது. இது ஒரு மேக்ஸ் கொஸ்டினுங்க. அந்த பக்கம் ரெண்டு கொஸ்டின் பாட்டு வந்தோடனே எப்பவுமே வழக்கமாக டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணோம், ஃபஸ்ட்டு 100 திறந்தவொடனே தமிழ் இருக்கும். இந்த வாட்டி என்னென்னா 2012 குரூப் 4 கேட்டுதாங்க. ஃபஸ்ட்டு ஜென்ரல் ஸ்டடீஸு பொது அறிவு, அதுக்கப்புறம் தமிழ் வச்சுருந்தாங்க குழப்புற மாதிரி. 12 வருஷம் கரெக்டாக கழிச்சு ஒரு குரூப் 2 ஏழு அது முக்கியமான கொஸ்டினில் எல்லாருக்குமே ட்விஸ்ட் வைக்கிற மாதிரி கொஸ்டின் பேப்பர் திறந்து பார்த்தா ஃபஸ்ட்டு 100 கொஸ்டின் இருக்குது. அதுவும் ஜென்ரல் ஸ்டடீஸு, அப்புறம் தான் 101லேருந்து தமிழ் வச்சுருக்காங்க. இதுவுமே ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான், ஈஸி தான். மேலே இருக்கிற 10வது கொஸ்டினுக்கு வந்து கொஞ்சம் யோசித்து போடணும். வவல் சவுண்டையும் ஆல்ஃபாபெட்டையும் எழுதிட்டு அப்புறம் எழுதணும். இதெல்லாமே வந்து யாரும் எதிர்பார்க்காத கேள்வி.
INC வந்து தலைவர்கள் இருப்பாங்க. வழக்கமாக வந்து மௌலானா அபுல் கலாம் ஆசாத்து, நேரு, இந்திரா காந்தி, பகத்சிங் மிக்ஸ் பண்ணி கேட்பாங்க. அந்த மாடரேட் எக்ஸ்ட்ரீமிட் இருப்பாங்க இல்லையா, அதில் வந்து மிதவாதி தீவிரவாதி இருப்பாங்க. அதில் ஒருத்தவங்களை பிடிச்சி கேட்பாங்க. இந்த வாட்டி நம்ம ஜவஹர்லால் நேரு பிடிச்சி அவர் எழுதின புத்தகங்கள் அது எந்த வருஷம் வெளியிட்டது, அதை வந்து குரோனாலஜிக்கல் ஆர்டர் பண்ணி கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து யோசிச்சே பார்க்க முடியாது. நூல் கூட அடிச்சிடலாம், ஆனால் இயரை வந்து வாய்ப்பே இல்லை. இது வந்து படித்தவங்களால தான் அடிக்க முடியும் கம்பல்சரி. 11 கொஸ்டின் பார்த்தோன்னா அப்படியே ஒரு current affairs, digital technology use பண்ணி எப்படி ஃபார்மர்ஸ் வந்து நம்ம வந்து பயன்படுத்தலாம் அப்படின்ற ஒரு கொஸ்டின். யோசித்து அடித்தாலும் ஆன்சர் அவங்க ஃபைனல் கீவேர்டு வந்து தெரியுமா, டெம்பரரி கீவேர்டு கிடையாது, ஃபைனல் கீவேர்டு தான் தெரியும் எது எது ஆன்சர். 14வது கொஸ்டின் கான்ஸ்டியூஷன். வழக்கமாக வந்து கான்ஸ்டியூஷன் கஷ்டமாக கேட்பாங்க. இன்றைக்கி கான்ஸ்டியூஷன் ஒரு 10 கொஸ்டின் மேலே வந்தது. அதில் ஒரு 2 கொஸ்டின் தான் வந்து கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்தது, மீதி எல்லாமே ஈஸியாக இருந்தது. 15வது கொஸ்டின் வந்து இதுதாங்க எனக்கு வித்தியாசமாக இருந்தது. என்னென்னா 10th புக்கில் வந்து இருக்குது, +1 ஹிஸ்ட்ரி புக்லேயும் இருக்குது, +1 வந்து புவியியல் புக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஜாகிரஃபி புக்கில் இருக்குது. இந்த லைன் அப்படியே இருக்குது, மாறாமல் கொடுத்துருக்காங்க. நான் கொஞ்சம் இந்த வீடியோக்கு அப்புறம் மட்டும் போடுறேன். இதில் வந்து எந்த பழங்குடியினர் வந்து மகாபாரத இதிகாசம் தொடர்புடையவர்கள்? ஆரவல்லி, விந்திய, சாத்புரா. இந்த ஆரவல்லி விந்தியனாவே வந்து மகாராஷ்டிரா, மும்பை, மத்திய பிரதேசம் இந்த பக்கம் இந்த இதான் இருக்குது. சிறிய குண்டில் குடிசை அமைத்தல் மக்காச்சோளமே பிரதான. இப்படி ஒரு ஆப்ஷனை கொடுத்துட்டு அது யார்? கோண்டுகளா, தோடர்களா, பில்சா? இங்கே கொடுத்த 4 பேருமே வந்து பழங்குடியினர் தான். இருக்கிறதுலே பெரிய பழங்குடினா கோண்டோன்ஸ் தான். எது வந்து சரியான விடைன்னு தெரில, டிஎன்பிஎஸ்சி விட்டால் தான் தெரியும். +1 எக்கனாமிக்ஸில் இல்லை, +1ல் புவியியல் ஜாகிரஃபி புக்கில் இது அப்படியே இருக்குது டிப்டோ. ஜாகிரஃபி ஒரு கொஸ்டின் பார்த்தோமா, அப்படியே திரும்ப 16 கொஸ்டின் பார்த்தோம்னா ஒரு ட்விஸ்ட் பண்ணுற மாதிரி ஒரு ட்விஸ்ட் கூட கிடையாது. அப்படியே பார்த்தா ஒரு கெமிஸ்ட்ரி கொஸ்டின் தூக்கி வச்சுருப்பாங்க. இதுவுமே வந்து +2ல் இருக்குது. இந்த கெமிஸ்ட்ரி அப்படியே அப்படியே இருக்குது. இந்த லைன் மாறாமல் இன்னும் கொஞ்சம் இவங்க மாட்ரேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா யூனிட் 8, யூனிட் 8 இல்லை 10th புக்கில் அப்படியே இருக்குது. இது எல்லாமே வந்து இந்த கொஸ்டின் பார்த்து தென்னிந்திய நலமைச்சங்க வழக்கமாக பார்த்து தென்னிந்திய நலமைச்சங்க வந்து 9 யூனிட்டில் வரும். அதை வந்து கேட்டிருப்பாங்க, அது யாரை தோற்று வச்சது, எந்த மாநாடுன்னு. இந்த வாட்டி நான் பண்ணுறேன் ஷார்ட் ஃபார்மாக வந்து பொறுத்துக்க மாடல் மாதிரி கேட்டாங்க. பொறுத்துக்க மாடல் எப்பவுமே கேட்டாங்கன்னா ஈஸி தான், படித்தா ஈஸி, படிக்காமல் வந்து கெஸ் பண்ணி அடிக்க முடியாது. இது தாங்க 18வது கொஸ்டின் தாங்க ரொம்ப நேரம் வச்சு யோசிச்சிருந்தாங்க. தாலாட்டு பாடலில் தாய் மாமன் கட்டி வரும் வேட்டி வகை எது? பட்டு வேட்டி கல்யாணத்துக்கு கட்டுவாங்க, மல்லு வேட்டி என்னன்னு தெரில, சந்தன வேட்டி வந்து சாமி கும்பிட்றப்ப, துவை வேட்டின்னு கொடுத்துருக்கு. ஸோ இது வந்து என்னென்னா காலேஜ் லெவலில் வந்து குரூப் 2என்றதால் வந்து நாட்டுப்புற பாடல்னு சொல்லிட்டு நம்ம சிலபஸில் கொடுத்துருப்பாங்க தமிழில். அதை வந்து எப்படி இதை ட்விஸ்ட் பண்ணி இதில் கேட்டிருக்காங்கன்னு தெரில. ஒருவேளை தமிழ்னு சொல்லிட்டு இப்போ யூனிட் சேர்த்துருக்காங்க இல்லையா, அதில் வருமா என்னன்னு தெரில. இது ஒரு 4-5 கொஸ்டின் இப்படி தான் இருந்தது. பொதுவரில் வந்து தமிழ் யூனிட் சேர்த்துருக்காங்க தான் யூனிட் 9லாம். ஆனால் இப்படி கேட்குறது வித்தியாசமாக இருக்குது. இது வந்து புறநானூற்று பாடல் தான், ஒற்றுழி உதவியும் உருபொருள் கொடுத்தும். ஸோ கெஸ் பண்ணி ஈகுன்னு அடிச்சிருக்காங்க, என்னன்னு தெரில, வெயிட் பண்ணி பார்ப்போம்.
இது வந்து ரெண்டு மேக்ஸ் கொஸ்டின். இப்போ மேக்ஸ் கொஸ்டினை வந்து விளக்க முடியாது, ஸோ தெரிஞ்சுங்கனால போட்டிருக்கு. ஸோ ஆல்ரெடி வந்து ஒரு பழங்குடியினை பற்றி போட்டோம். இது வந்து என்னென்னா கிளர்ச்சி. கிளர்ச்சினா 1700லேயே ஸ்டார்ட் ஆகும். குகா, சாந்தல், கிட்டூர், ரமோசிஸ், இதுவுமே 10th புக்கில் அப்படியே இருக்குது. பிரிட்டிஷாருக்கு எதிராக கிளர்ச்சின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. அந்த வரல கேள்வி தான் இது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 23, இது ஒரு ஐந்தாண்டு திட்டம். இது ஆல்ரெடி போன குரூப் 2 ரீசெண்டாக இருந்த ஜூன் மாதம் குரூப் 4ல் இருந்தால் அந்த அப்படியே ஆப்ஷனை மாற்றி கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. 11 ஐந்தாண்டு திட்டம், அதை வந்து கொஞ்சம் ஆப்ஷன் வச்சு குழப்புற மாதிரி 4 ஆப்ஷனுமே வந்து தெரிஞ்சு பிஆர்சியாக வர மாதிரி குழப்பிட்டேன். பட் இதுவே ஈஸியாக தான். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு 24வது வந்து ஒரு பாலிட்டி கொஸ்டின். அப்படியே இந்த பக்கம் வந்தீங்கன்னா அப்படியே பார்த்தீங்கன்னா இது ஒரு வித்தியாசமாக இருந்தது. ஒரு வழக்கமாக பேசேஜ் கொடுத்து குழப்புவாங்க. இது என்னன்னா ஒரு படிச்சுட்டு எழுதுகிற மாதிரி இருக்குது. பாலிட்டி கொஸ்டின் என்னடா பாலிட்டின்னு கொடுத்துருக்கீங்களா? ஆமாங்க, +1 புக்கில் வரிசையாக கொடுத்துருப்பாங்க. அலெக்சாண்டர், அரிஸ்டாட்டில், பிளாட்டோ, சாக்ரட்டின்னு சொல்லிட்டு. இது யாருமே படிச்சிருக்க மாட்டோம். பட் அதனுடைய காலவரிசையை கொடுத்துருக்காங்க. விஞ்ஞான முறை நிறுவுவதில் வழிகாட்டின்னு சொல்லிட்டு. இந்த பக்கம் 27 பார்த்தீங்கன்னா முஸ்லீம் லீக் வந்து எப்போ ஸ்டார்ட் பண்ண தீர்மானம் முஸ்லீம் கேட்டிருக்காங்க. இந்த பக்கம் இயக்கங்கள், அது நூல்கள். வழக்கமாக ரெண்டு மேக்ஸ் கொஸ்டின் ஈஸியாக தான் இருந்தது. மித்திர மேலே எனக்கு தெரிஞ்சு விநாயக சாமி விடி சாவர்கர்னு நினைக்கிற ஆன்சரு. அனைத்து முஸ்லீம் கட்சியை நிறுவியவர் யார்? டாக்கால் 1906 யார் நிறுவனு பற்றி உங்களுக்கே தெரியும். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு எக்கனாமிக்ஸ் கொஸ்டின். அதே மாதிரி இது என்ன எங்கே கேட்டாங்க எக்கனாமிக்ஸ் கொஸ்டின். இது பிஸ்னஸ் மேக்ஸில் வரும், +1 நினைக்கிறேன். ஆமாம், உள்ள வந்து கேட்டிருக்காங்க. நிதி ஆயோக்கை பற்றி ஒரு கொஸ்டின். இந்த பக்கம் வந்து ஒரு நிதி ஆயோக்கோட ஒரு கேள்வி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா 35 கேள்வி வித்தியாசமான கேள்விங்க. வரலாற்று நிகழ்வு வந்து ஒரு பெண் வரலாற்று அரசி யாருன்னு கேட்டிருக்காங்க. டெல்லி சுல்தான் படித்தா கரெக்டாக எழுதிடலாம். இந்த பக்கம் வந்து கர்நாடகா, இது ஒரு புவியியல் கேள்வி, இது ஒரு கரண்ட் அஃபேர்ஸு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது ஆல்ரெடி கேட்டகரி தான். 38, 39 கொஞ்சம் யோசித்தேன். சயின்டிஃபிக் டெம்பர் அந்த ஒரு யூனிட்டில் வரும் ஃபிசிக்ஸில், அதை கேட்டிருக்காங்க. இது சென்சஸ் மக்கள் தொகை. இது வந்து தமிழ் லிட்ரேச்சர் 41, 40. இதுதாங்க ரொம்ப நேரம் யோசிச்சிருந்தேன். இரண்டாம் ஆனால் நக்கீரர் வந்து இரண்டாம் மூன்றாம் தங்கச்சமா இரண்டாம் தமிழ்ச்சங்கமா. 43 இதெல்லாம் மேக்ஸ், இதெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்தது. ரூபாயின் பிரச்சனை, இது 10th புக்கிலே கொடுத்துருப்பாங்க அம்பேத்கர். கீழே வந்து இதுவுமே கொஞ்சம் நிறைய வித்தியாசமாக இருந்த வாட்டி 10ஆண்டு வந்து எந்த அளவுக்கு நம்ம லிட்ரேச்சர் வந்து அதிகப்படுத்திருக்கு. கீழே வந்து மத்திய தலைமை கணக்காயர் ஸ்டேட்டில் இது ரெண்டு டிஃப்ரெண்ட்டு, அதுக்கு அவங்களுடைய எப்படி டெஃபினேஷன் மாதிரி கேட்டிருக்காங்க. கரெக்டான டெஃபினேஷன் இது ரெண்டு பேரும்.
நகரங்களை அழிப்பவர் வந்து புரந்தர். ஆக்சுவலாக இது ஆன்சரு. அவருடைய இன்னொரு பேர் இந்திரன். பழைய டிஎன்பிசியோட கொஸ்டின் தான் இது, ட்விஸ்ட் பண்ணி கேட்டிருக்காங்க. இந்த கொஸ்டினுமே டிஎன்பிசி ஆல்ரெடி கேட்டது தான், இண்டஸ் வேலி சிவிலைசேஷன் ஐரப்பை பற்றி. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா துபாயில் ரீசெண்டாக ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் செம்மையாக மழை வந்துச்சு இல்லையா, அதோடைய வந்து எதுக்கு செயற்கையாக மழை பெய்கிறது தான் வந்து அந்த ஆக்சிடென்ட் நடந்தது. மழை பெய்கிறது மேக்ஸிமம் பெங்களூரில் பண்ணுவாங்க வறட்சி தாங்கிறதுக்கு. அதுக்கு என்னென்ன கெமிக்கலாக யூஸ் பண்ணுவாங்க செயற்கை மழை, அந்த கேள்வி தான் இது. ஃபிசிக்ஸு சம் போடுற மாதிரி. இது ஒரு பாட்னி கொஸ்டின் வித்தியாசமாக கேட்டாங்க. ஒரு ரோஜா நிற பூவில் பச்சை நிற ஒளி வந்து படுது, அப்போது அந்த இதழ்கள் நிறம் என்னமா தோன்றும். இதுவுமே வந்து ஈவேரா பற்றி யூனிட் 9. இது வந்து ஒரு கூற்று யார் சொன்னது, ஆழ்வார்கள் பற்றி. மேக்ஸு சுவாமி விவேகானந்தரை பற்றி கூற்று காரணம். இந்த பக்கம் வந்து இயற்றப்பட்ட ஆண்டு, சட்டத்தின் பெயர், ஈஸி தான். இது வந்து இந்த கொஸ்டின் கொஞ்சம் வித்தியாசமாக இருந்தது. 63 வந்து நாடு, அங்கே இருக்கிற அனிமல் வந்து எந்த அளவுக்குன்னு தெரில. எனக்கு தெரிஞ்சு இந்தியாவில் வந்து 65 வயசு இருந்தது, 64 ஓகே. 66, 67, 68, 69 கூட ஓகே. இங்கே பாரு கேட்டிருக்காங்க பாருங்கள், கிளர்ச்சி நம்ம தமிழ்நாட்டில் கிளர்ச்சி சுதந்திரத்தை முடிவு பண்ணாங்க இல்லையா, குமாரசாமி நாயக்கர் யாருடைய இயற்பெயர். இந்த பக்கம் வந்து நியூஸ் பேப்பரு கரெக்டான பேர் வழக்கமாக இருக்கிற மேக்ஸ் தான் கொஸ்டின். 74 கொஸ்டின்லாம் வந்து யோசித்து இதோடைய அப்ரிவேஷன் அதோடைய ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னு தெரிஞ்சால் தான் போட முடியும். அகைன் ஒரு பாலிட்டி சர்க்கார் அணி வந்து எப்போ இது பண்ணால் அதோடைய கூற்றுக்காரன் 4 கூற்று சரியானது கேட்டிருக்காங்க, தவறானது கேட்டிருக்காங்க. சாரி, சரியான தவறான கூற்று. ஹிஸ்ட்ரியில் அந்த வாட்டி கொஞ்சம் வச்சு செஞ்ச மாதிரி தான் இருக்குது. இது எல்லாமே வந்து ஹிஸ்ட்ரி தான். புக்கில் சிலது இருக்கும், சிலது வந்து காலேஜ் புக்கில் கேட்டிருப்பாங்க. ஹிஸ்ட்ரி ஹையஸ்ட்டு தமிழ்நாடு தினம் வந்து எது வழக்கமாக தினம் கேட்பாங்க. பட் இந்த வாட்டி வச்சு செஞ்சுட்டாங்க, கரெக்டாக எழுதி நிறைய பேர். கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்போர்ட்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க. வித்தியாசமான கேள்வி இது. இது யூனிட் 9 நெய்வேலி லிக்னைட்டு. கீழேயுமே வந்து தமிழ்நாட்டுக்கிற யூனிவர்சிட்டி அதை ஸ்டார்ட் பண்ண ஆண்டு குரோனாலஜிக்கல் ஆர்டரு. ஸோ TNPSC பொறுத்த வரைக்கும் இதுக்கப்புறம் வந்து சும்மா மேலோட்டமாலாம் வந்து படிக்க முடியாது, ஃபுல்லாக டெப்த்தாக படித்து இயர் ஆண்டெலாம் வந்து பாஸ் பண்ண. பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து படிச்சிருக்கேன். ஸோ ஒரு நிமிஷம் அப்படியே காட்டுறேன் வெயிட் பண்ணி இதுக்கான ஆன்சர். இந்த 82வது கொஸ்டின் எங்கே இருக்குன்னா எத்திக்ஸ் புக்கில் இருக்குது. எத்திக்ஸ் புக்கில் உள்ளே இருக்குது, பேஜஸ் தெரில. அப்படியே இதில் இருக்கிற எல்லா பேருமே இருக்குது. மேக்ஸ் கொஷின், மேக்ஸ் கொஷின், இந்தியாவில் வறுமை ஒழிப்பு, அதுக்காக அமைக்கப்பட்ட குழுக்கள், அதுதான் இது. பழைய +2 எக்கனாமிக்ஸ் புக்கு இதுதான். லாஸ்ட்டாக மிக்ஸ்டு ஃப்ராக்ஷன் மாதிரி 2 மேக்ஸ் கொஷின் கொடுத்து முடிச்சிட்டாங்க. டிஎன்பிஎஸ்சி 100 கொஷின் எடுத்து திறந்து பார்த்தீங்கன்னா மிக்ஸ் பண்ணி அடிச்சிருக்காங்க. ஓரளவுக்கு பரவாயில்ல, மாட்ரேட் தான்.